வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். RudraMedia யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2, 2026 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி மாதம் 18ஆம் தேதி. நம்ம சேனலோட ஒரே நோக்கம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் உங்கள் ராசி பலனை துல்லியமாகவும் எளிய தமிழில் சொல்கிறது மட்டும்தான். உங்கள் ராசி பலன் வரப்போ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தினமும் நாங்கள் போடுற தினசரி ராசிபலன் வீடியோ வந்து உங்ககிட்ட நேராக வந்து சேரும். சரி வாங்க, முதல்ல இன்றைக்கி பஞ்சாங்கம் பார்த்துட்டு ராசி பலனுக்கு போகலாம். இன்றைக்கி நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும். அப்புறம் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 5:30 மணி வரைக்கும். இந்த நேரத்தில் புதிய காரியம் அப்புறம் புதிய வேலை தொடங்குனா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ராகு காலம் காலை 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய பயணங்கள், முக்கிய வேலைகளை தொடங்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யமகண்டம் மாலை 3 மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 4:30 வரைக்கும் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துடுங்க. பொதுவாக இன்றைக்கி நல்ல காரியங்களுக்கு ஏற்ற நாள் தாங்க. ராகு யமகண்டத்தை தவிர்த்து செயல்படுங்க. இப்போ 12 ராசிகளுக்கு இன்றைய ராசி பலனை ஈஸியாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. மேசராசி நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நாள். வேலையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். புது வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி எல்லாம் நிறைந்திருக்கும். பணவரவு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். உடம்பு சூப்பராக இருக்கும். மனசில் தைரியமும் உற்சாகமும் ஜோராக இருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு இனிமையான நேரம் ரொம்ப ஸ்வீட்டாக போகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயணம் பயனுள்ளதாக முடியும். அப்புறம் படிக்கிறவங்களுக்கு படிப்பில் நல்ல கவனமாக படிப்பீங்க, வெற்றி கிடைக்கும். சிவபெருமானை வழிபடுவது இன்னும் நல்லது உங்களுக்கு. புதிய திட்டங்களை தொடங்கலாம். மாலையில் நண்பர்களோட சந்திச்சா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக சிறப்பான நாள். தைரியமாக எல்லா வேலையும் செய்யுங்க, வெற்றி நிச்சயம். ரிஷப ராசி, இன்னைக்கு வந்து சுமாரான நாள் தான். வேலையில் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். ஆனால் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். பணவரவு சீராக இருக்கும். உடம்புல கொஞ்சம் கவனம் வேணும். மனசில் சின்ன கவலைகள் வரலாம். ஆனால் வந்து அது நீண்ட நேரமாக இருக்காது. பிஸ்னஸில் எச்சரிக்கையாக இருங்க. காதல் பண்ணுறவங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேணாம். பயணத்தை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. படிக்கிறவங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. லட்சுமி தேவியை வழிபட்டு வாங்க. இன்னைக்கு மாலை நேரம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக முடியுங்க. மிதுன ராசி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான நாள். வேலையில் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும். பணம் நல்லா வந்துட்டுருக்கும். உடம்பு ரொம்ப நன்றாக இருக்கும். மனசில் உற்சாகம் நிறையும். பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும். காதல் விஷயங்களில் ரொம்ப இனிமையாக ஸ்வீட்டான நேரமாக இருக்கும்னு சொல்கிறேன். பயணம் பண்ணால் நல்ல பலன்கள் கிடைக்கும். படிக்கிறவங்களுக்கு வெற்றி நாளாக அமையும். குரு பகவானை வழிபடுங்க. எதிர்பாராத பணம் வரலாம் இன்னைக்கு. மாலையில் விருந்து அல்லது கொண்டாட்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க. கடகராசி, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலந்த நாள். கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் சின்ன சிரமங்கள் வரலாம். குடும்பத்தில் அமைதியாக இருப்பாங்க. பண நிலைமை சீராக இருக்கும். உடம்புல கவனமாக இருக்கணும். மனசில் சின்ன ஏமாற்றங்கள் ஏற்படலாம். பிஸ்னஸில் லாபம் சற்று குறைவாகவே இருக்கும். காதல் விஷயங்களில் பொறுமை வேணும். படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. சந்திரனை வழிபடுவது நல்லது. மாலை நேரத்தில் நல்ல மாற்றம் வரும். கவனமாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. சிம்ம ராசி, இன்னைக்கு நல்ல நாளுங்க. வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வம் அதிகரிக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். உடம்பு சிறப்பாகவே இருக்கும். மனசில் தன்னம்பிக்கை ஜோராக இருக்கும். பிஸ்னஸில் வெற்றி தான். காதல் விஷயங்களில் மகிழ்ச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பயணம் இனிதாக முடியும். படிக்கிறவங்களுக்கு சிறந்த நாள். சூரியனை வழிபாடு பண்ணுங்க இன்னைக்கு. எதிர்பாராத லாபம் வரலாம். மாலையில் நல்ல செய்தி கிடைக்கும். தைரியமாக முன்னேறுங்க. கன்னிராசி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுமாரான நாள் தாங்க. வேலையில் சின்ன தடைகள் வரலாம். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. பண நிலைமை சீராக இருக்கும். உடம்புல கவனம் தேவைப்படுது. மனசில் சின்ன குழப்பங்கள் வரலாம். பிஸ்னஸில் எச்சரிக்கையாக இருங்க. காதல் விஷயங்களில் சற்று தாமதம் வரலாம். பயணத்தை தவிருங்க. படிக்கிறவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை. புத்தனை இன்னைக்கு வழிபடுங்க. மாலை நேரம் நன்றாகவே இருக்கும். நிதானமாக இருங்க. துலாம் ராசி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிறப்பு நாள். வேலை உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். பண லாபம் உண்டு. உடம்பு நன்றாக இருக்கும். மனசுல உற்சாகம் அதிகரிக்கும். பிஸ்னஸில் வெற்றி தான். காதல் விஷயங்களில் இனிமையான நாள். ரொம்ப ஸ்வீட்டான ரொமான்டிக்கான நேரமாக இருக்கும். பயணம் நல்ல பலனை தரும். படிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி. சுக்கிரனை வழிபாடு பண்ணுவது நல்லது. மாலையில் விருந்து இருக்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தாங்க இன்னைக்கு.
விருச்சிக ராசி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்த நாளுங்க. வேலையில் சிரமம் வரலாம். குடும்பத்தில் அமைதி தேவை. பண நிலைமை சீராக இருக்கும். உடம்புல கவனம் வேணும். மனசில் ஏமாற்றம் வரலாம். பிஸ்னஸில் லாபம் குறையும். காதல் விஷயங்களில் பொறுமை வேணும். பயணத்தை ஒத்தி வைங்க. செவ்வாய் வழிபடுவது நல்லதுங்க. மாலையில் நல்ல மாற்றம் வரும். தனுசு ராசி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாளுங்க. வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு அதிகரிக்கும். உடம்பு சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை ஜோராக இருப்பீங்க. பிஸ்னஸில் வெற்றி, காதல் விஷயங்களில் மகிழ்ச்சியாக இருக்கும். பயணம் இனிதாக அமையும். குரு பகவானை வழிபடுங்க. மாலையில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மகர ராசி இன்னைக்கு சுமாரான நாளுங்க. வேலையில் தடைகள் வரலாம். குடும்பத்தில் சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பணம் சீராக வரும். உடம்பில் கவனம் தேவை. பிஸ்னஸில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. காதல் விஷயங்களில் தாமதமாக இருக்கணும். சனி பகவானை வழிபடுங்க. மாலையில் நல்லது நடக்குங்க. கும்பராசி இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிறப்பான நாள். வேலையில் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பண லாபம் அதிகரிக்கும். உடம்பு நல்லா இருக்கும். உற்சாகமாக இருப்பீங்க. காதல் இனிமையாக இருக்கும். சனி பகவானை வழிபடுங்க. மீனராசி இன்னைக்கு வந்து கலந்த நாளுங்க. வேலையில் சிரமம், குடும்பத்தில் அமைதி வேணும். பணம் சீராக வரும். உடம்பு கவனம் தேவை. காதல் விஷயங்களில் பொறுமையாக இருங்க. குரு பகவானை வழிபடுங்க. செலவுகளை குறைங்க. உடம்பை பார்த்துக்கோங்க. பொறுமையாக இருந்தால் எல்லாம் சரியாகும். இன்னைக்கு ராசி பலன் இதோடு முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.